கேட்டு பாருங்க.
நீங்க ஒரு முறை கேட்டு பாருங்களேன்.
என்னுடைய பாவத்தை நான் விட்டுறேன் ஆண்டவரே, தெரிஞ்சோ தெரியாமல செய்துட்டேன்,
என்னோட பாவத்தை விட்டுடு ஆண்டவரே, தெரிஞ்சா தெரியாமலே செய்துட்டேன், நான் விட்டுடு ஆண்டவரே, என்ன மன்னிங்க ஆண்டவரே, எனக்கு தெரியல ஆண்டவரே, தெரியாம செஞ்சிரு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என் பாவத்தை அறிக்கையிடுங்க.
நான் விட்டுறேன் ஆண்டவரே, என்ன மன்னிங்க ஆண்டவரே, எனக்கு தெரியல ஆண்டவரே, தெரியாம செஞ்சுட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க பாவத்தை அறிக்கையிடுங்க. இரக்கமுள்ள தகப்பன் நம்முடைய ஆண்டவர்.
நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள தகப்பன் அவரு.
நீங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம கவலையோட தான் வாழ போறோம்னு சொன்னா
இன்னைக்கு கவலையோடு தான் வாழ போறோம் என்று சொன்னால் அதுக்கு முடிவே கிடையாது.
அதுக்கு முடிவே கிடையாது. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா இதுக்கு வழி பிறக்கும்.
நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு வழி கொடுக்கும்.
கர்த்தர் நம்ம மேல அன்பு வச்சிருக்காருங்க.
கர்த்தர் நம்ம மேல அன்பு வச்சிருக்காருங்க.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
மனிதனாலே கூடாதுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும்.
மனிதனால கூடாதுதான், ஆனா தேவனாக எல்லாரும் கூடும்.
இன்னைக்கு உலக நாடுகள் முதல் கொண்டு இந்தியாவிலிருந்து எல்லா இடங்களையுமே வறுமை, கஷ்டம், நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, வியாதி, துக்கம், போரு, பஞ்சம், இந்த மாதிரி அநேக துன்பங்கள், உபத்திரவத்தோடு தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இன்னைக்கு உலக நாடு முதற்கொண்டு இந்தியாவிலிருந்து எல்லா இடங்களிலுமே வறுமை, கஷ்டம், நிம்மதி இல்ல, ஒரு சமாதானம் இல்ல, வியாதி, துக்கம், போரு, பஞ்சம், இன்னைக்கு அநேக துன்பங்கள் எல்லா உபத்திரத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்க சந்தோஷமா இருக்கிறாங்க யாராவது பாத்தீங்களா?
யாராச்சும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிறார்களா?
யாரு முகத்திலையும் சந்தோஷம் இல்லைங்க.
யாரு முகத்தில சந்தோஷம் இல்லைங்க.
அதுக்கு காரணம் நம்முடைய பாவங்கள்.
அதுக்கு காரணம் நம்முடைய பாவங்கள்.
நம்முடைய பாவத்தை விட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும்.
நம்முடைய பாவத்தை விட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும்.
நீங்க விட்டு பாருங்க, ஆண்டவர்கிட்ட பேசி பாருங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நீ ஒரு முறை விட்டு பாருங்க, ஆண்டவர்கிட்ட பேசி பாருங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், கர்த்தராக முடியும்.
கர்த்தரால் முடியும். நீங்க கேட்டு பாருங்க.
நீங்க ஒரு முறை கேட்டு பாருங்க.
ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர் பாருங்க.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு அன்பு உள்ளவராக, எவ்வளவு அன்போட கூப்பிடுறாரு பாருங்களேன்.
நம்மளை எவ்வளவு அன்போட கூப்பிடுறாரு பாருங்க. வேத வசனத்துல 45வது ஏசாயா அதிகாரம் 45, இதுல என்ன சொல்றாரு பாருங்க.
தேவ வசனத்திலே 45 ஏசாயா அதிகாரம் 45 அவர் என்ன சொல்கிறார் பாருங்களேன்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்பதை நீ அறியும்படிக்கு
உன்னோட பெயர் சொல்லி அழைத்து இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் நானே என்பதை அறியபடிக்கு
வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும்
வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முறித்து, பந்தகராயிருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பில போதைகளிலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ என் தாசனாகிய யாக்கோபே, உன்னை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலே,
என் தாசனாகிய யாக்கோபே, உன்னை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலே, நான் உன்னை அறிவித்தோம், நீ அறியாதிருந்தோம், உனக்கு நாமம் தரித்தேன்.
நான் உன்னை அறிவித்தோம், நீ அறியாதிருந்தோம் உனக்கு நாமம் தரித்தேன். நானே கர்த்தர், என்னை தவிர வேறு தேவன் இல்லை.
நானே கர்த்தர், என்னை தேட வேற தேவன் இல்லை.
இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை மறந்துட்டு எங்கெங்கயோ போறாங்க.
இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை மறந்துட்டு எங்கெங்கே போறார்கள்.
உலகத்துல ஏதேதோ மூலைக்கெல்லாம் போறாங்க.
உலகத்தை மூலைகள் போறார்கள்.
ஏங்க, கேட்கிறவர்கிட்ட கேட்டாதாங்க கிடைக்கும்.
கேட்கிற கேட்டாதான் கிடைக்கும்.
நீங்க கிடைக்காத இடத்துல போய் கேட்டீங்கன்னா எப்படிங்க கிடைக்கும்?
நீங்க கிடைக்காத இடத்துல போய் கேட்டா எப்படி கிடைக்கும்?
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.
தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும்.
தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும்.
தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்.
தேடுங்கள், நீங்கள் கண்டறிவீர்கள்.
ஆண்டவர்கிட்ட கேட்டு எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி பாருங்களேன் பாப்போம்.
நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு நீங்க எனக்கு கொடுக்கல சொல்லி பாருங்க பாப்போம்.
ஒருவரும் சொல்ல முடியாது.
நீங்கள் ஒருவரே சொல்ல முடியாது.
நீங்கள் கேட்கறது நியாயமான விஷயமா இருந்தா
நீங்க கேட்கறது ஒரு நியாயமான விஷயமா இருந்தா
கண்டிப்பா ஆண்டவர் கொடுப்பார்.
கண்டிப்பா ஆண்டவர் கொடுப்பார்.
நீங்கள் பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
நீங்க அதை பெற்றுக் கொள்வீர்கள்.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
தேவனால் எல்லாம் கூடும்.
தேவனாலே எல்லாம் கூடும்.
இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சமாதானம்,
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும்.
சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். கவலைப்படாதீங்க.
நீங்க கவலையப்படாதீங்க.
கர்த்தரிடத்துல கேட்டு பாருங்க.
நீ கர்த்தர்கிட்ட கேட்டு பாருங்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.